காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் Astro sai selvam, மதுரை.
ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். இன்றைய ராசி பலன். இன்று மார்ச் 11ஆம் நாள் 2024ஆம் ஆண்டு மாசி மாதம் 28ஆம் தேதி திங்கட்கிழமை. நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு 11 இரவு வரை, பிறகு ரேவதி. திதி வளர்பிறை பிரதமை பகல் 10:45 வரை, பிறகு துவிதியை. இன்று சந்திர தரிசனம் சிறப்பான நாள். சிம்மத்துக்கு சந்திராஷ்டமம் நடக்கிறது. 12 ராசியினருக்கும் இன்று எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். மேசராசி. இன்று தொழில் வகையிலே அதிர்ஷ்டம், தனவரவுக்கு பஞ்சமில்லாத நாள். குடும்ப உறவுகள் திருப்திகரமாக இருக்கும். ராசியிலே குரு. தந்தை வழி லாபங்கள் இன்று உண்டு. உபயோகரமான செலவுகள் உண்டு. திருப்தி தரும் நாளாக இன்று உங்களுக்கு இருக்கப் போகிறது. ரிஷபராசி. வெளியூர் பயண லாபங்கள், தொழில் சிறப்பு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சிறப்பான நாள். வேலையில் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு திருப்தியான நாள் தான். மிதுன ராசி. தொழில் லாபங்கள் மேன்மை, குடும்ப மேன்மை, வேலை அமைப்பில் கடினமான உழைப்பு வரும். அதிர்ஷ்டமான நாள் தான் இன்றைக்கு. கடகம். அஷ்டம சனி 10ல், அதாவது தொழில் ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குடும்பத்தில் அனுசரித்து போகணும். அதை எடுத்த உடனே ஜென்மச்சனின்னு சொன்னேனே அந்த அமைப்பு. வேலை அமைப்புகள் சிறப்பு தான். இப்போ பங்குனி மாதம் முதல் சூரியன் வந்து மீனத்துக்கு போயிடுவார். இப்போ சூரியன் சனி இணைந்து முடிய போகிற நேரத்தில், அதாவது மீனத்துக்கு ஒரு வாரத்தில் மேலே மீனத்துக்கு சூரியன் போன உடனே சனியினுடைய அந்த பாவத்துவம் குறையும். அப்போ அஷ்டம சனி அமைப்பு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சூரியன் சனி இணைவுனால தான் இந்த சனியின் குற்றங்கள் அதிகமாகுது, சனியுடைய கடுமைகள் அதிகமாகுது எல்லாத்துக்குமே சம்பந்தப்பட்ட ராசிகளுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டும். சிம்ம ராசி. தொழிலில் முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு நல்ல உண்டு, அதிர்ஷ்டங்கள் உண்டு. சந்திராசிரமம் நடக்கிறதை நம்ம நினைவில் கொள்ளணும். ரெண்டாம் இடம், அதாவது பேச்சு கவனம், குடும்ப உறவுகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தோம்னா போகலாம், அனுசரித்து போகலாம். கண்டகச்சனி இந்த ஒரு நாளில் ஒரு வாரத்தில் வந்து மீனத்துக்கு சூரியன் போன முன்னாடி இந்த கண்டகச்சனி அமைப்புகளுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும் உங்களுக்கு. அடுத்து கன்னிராசி. அலைச்சல் தொழில் செய்கிறவர்களுக்கு உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் உண்டு.
குடும்ப உறவு மேன்மை தான். சுப செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னைக்கு வேலை அமைப்பு அரசு துறையில் உள்ளவர்களுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையுடைய தனிப்பட்ட முறையில் வேலை அமைப்புகள் உண்டு. அதனால தான் இந்த வேலை அமைப்பை சேர்த்து சொல்லியிருக்கேன். துலாம் ராசி, தொழில் சிறப்புங்க. வேலையில் கொஞ்சம் அதிக உழைப்பு இருக்கணும். உங்களோட முயற்சியால் அனைத்துமே சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். குடும்ப உறவுகள் சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாக. விருச்சிகம், தொழில் சிறப்பு, வேலைகள் சிறப்பு தான். வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சூரியன் சனி பங்குனி மாதம் அங்கே சூரியன் மேலே போன முன்னாடி இதனுடைய தன்மைகள் கடுமைகள் கொஞ்சம் குறையும். என்றைக்குமே சூரியன் சனி ஒரு ஜாதகத்தில் இணையவே கூடாதுங்க. அது ஒரு முக்கியமான அமைப்பு. வேலையில் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறவுகள் ஒரு நல்ல அமைப்பில் இருக்கிறது. தனுசு, தொழில் அமைப்பில் அதிர்ஷ்டம், வேலையில் நல்ல விதமாக இருக்க போகிறது என்று. 9ஆம் இடம், அதாவது தந்தையாரால் அனுகூலம், தெய்வ அனுகூலங்கள் உண்டு, தெய்வ தரிசனங்கள் உண்டு. பேச்சில் மட்டும் கவனமாக இருந்துக்குங்க. மகர ராசி, தொழில் சிறப்புங்க. ரெண்டில் விட்டு கொடுத்து செல்ல வேணும். ஏன்னா 2ஆம் இடத்துல சூரியன் சனி, வேலை சிறப்பாக இருக்கும், செலவுகள் உண்டு. அந்த 2ஆம் இடத்துல சூரியன் சனி இணைவு கடந்த நாட்களாக அதிகமாக இருந்தது. கவனம், பேச்சில் இடரக்கூடிய தன்மைகள்லாம் இருந்தது. பேச்சால் சில விபரீதங்கள் வர அமைப்பு இருக்கிறது. பங்குனி மாதம் முதல் அதெல்லாம் குறையும். ஏன்னா சூரியன் மேலே பங்குனி இங்கே மீனத்துக்கு போயிடுவார். சனி மட்டும் தனிச்சிருக்கிற நிலையில் கடுமை கண்டிப்பாக குறையுங்க. கும்பராசி, முயற்சியால் தொழில் லாபங்கள் எல்லாமே உண்டு. வேலை அமைப்பு நல்ல திருப்பமாக இருக்கும். மறுபடியும் சிம்மத்துக்கு சொன்ன மாதிரி தான். சிம்மத்தை வந்து சூரியன் சனி பார்வையாக இருக்குது. இப்போ இங்கே கும்பத்தில் வந்து சூரியன் சனி இணைவு இருக்கிறது. மீனத்துக்கு இன்னும் ஒரு வாரத்தில் சூரியன் மேலே போன முன்னாடி சனியுடைய இது காட்டங்கள் குறையும். சுக்கிரனை சனி சூரியனோட சுக்கிரன் இருக்கிறது வந்து பெரிய அளவில் உங்களுக்கு அந்த சூரியன் சனி இணைவுடைய தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கும் ஒழிய தற்போதுள்ள நிலைமை. மற்றபடி அந்த பாவத்துவம் தான். கும்பத்தில் சனி வந்து கொஞ்சம் கடுமையாக இருப்பார். இந்த மாதிரி அந்த கிரகங்களுடைய அந்த வெளிச்சத்தை நம்ம கடுமை வெளிச்சத்தை அணிஞ்சோம்னா அந்த பலன்களை நம்ம கரெக்டாக சொல்லலாம். விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்குது. ஏன்னா ஜென்மச்சனி அமைப்பு. பங்குனியிலேருந்து கொஞ்சம் அழுத்தங்கள் குறையுங்க உங்களுக்கு. மீன ராசி, தொழில் சிறப்புங்க. வேலையெல்லாம் வருமானமாக எல்லாம் சிறப்பு. குடும்ப உறவுல கொஞ்சம் விட்டு போகணும். அதிர்ஷ்டங்கள்லாம் உண்டு. வீண் செலவுகளை குறைக்கணும். அதுவும் பங்குனி பிறக்க தொட்டிக்கும் இன்றைக்கி தான் ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரியனுக்கான நாள். கண்டிப்பாக செலவினங்கள் உண்டு. வீண் செலவினங்களை நம்ம குறைச்சி தேவையான செலவினங்களை வைத்து நம்ம வந்து சேமித்து வைத்தோம்னா எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக உதவும். கிரக நிலைகள் ஜோதிட மகா அற்புதமானது. புரிந்து கொண்டால் நமக்கு வாழ்க்கைக்கு 100% உதவிகரமாக இருக்கும், உபயோகமாகவும் இருக்கும். இன்றைய நாள் அனைத்து ராசியினருக்கும் நன்மை நடக்க, உபயோகரமாக இருக்க, அதிர்ஷ்டமாக இருக்க வேண்டுகிறேன்.
இன்று ஒரு ஜோதிட தகவல். தாமத புத்திர பாக்கியத்துக்கு என்ன காரணம்ங்க அப்படிங்கிறது, குரு மட்டும் அந்த புத்திர காரகன் குரு மட்டும் பலவீனமான புத்திரம் லேட் ஆகாதுங்க. லக்கணத்திற்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு நல்ல வெளிச்சம் இருந்து அந்த ஸ்தான அதிபதியும் வேறு எங்கே இருந்தாலும் கெட்டு போகாமல், அதாவது கெட்டு போகிறதுனா என்ன, சனி செவ்வாய் ராகுவோட சேர்றது தான். அப்படி இல்லாத அமைப்பில் இருந்து ராசிக்கு 5ஆம் இடமும் வெளிச்சமாக இருந்து குரு பகவானும் சிறப்பாக இருந்து தசாபுத்திகள் அனுகூலமாக வரும்பொழுது கரெக்டான முறை உரிய நேரத்தில் திருமணம் நடந்து அல்லது கொஞ்சம் தாமதமாக திருமணம் நடந்தாலும் குழந்தை பாக்கியம் ரொம்பவும் லேட்டாகாமல் மழலை செல்வம் வீட்டில் கண்டிப்பாக இருந்து மகிழ்ச்சி கூடும். நாளை சந்திப்போம். அதுவரை வாழ்க வளமுடன் என்று கூறி விடைபெறுவது உங்கள் மதுரை ஜோதிடர்.